வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I'm Prakash from TNPSC online academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப்பு கிடைக்கக்கூடிய டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. இந்த தமிழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது இப்போது நியூ புக்ஸ்லேருந்து நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். ஓல்டு புக்ஸ் எல்லாமே நம்மளால் கவர் பண்ண முடியாது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதில் ஓல்டு புக்ஸ்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். அதனால் நம்ம ஒவ்வொரு வருடத்தினுடைய தமிழ் பேப்பர்லேருந்து 100 கொஸ்டின்ஸ் வந்து டே பை டே பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2018 அன்று நடந்த எக்ஸாம்லேருந்து 100 கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் பார்க்கலாம். முதல் கேள்வி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அடுத்து, அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருக்குறள். திரு என்ற அடைமொழி பெற்று வந்துள்ளதனால் இது அடையெடுத்த ஆகுபெயர்னு வழங்கப்படுகின்றது. அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் இலை பிரித்தா மை வந்து அமையுது. மை இது போல் அமைஞ்சால் அது வந்து பார்த்திங்கன்னா பண்பு தொகைன்னு சொல்லுவாங்க. இங்கே பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. பசுமை கூட்டல் இலை. நான்காவது, பிழையான கூற்றை கண்டறிக. இல்லை அப்படியே டைரக்டு தான். வன்தொடர் குற்றியலுகரத்தில் பின்வரும் வல்லினம் மிகாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் வல்லினம் மிகா இடம். ஸோ இதை பற்றி தான் கேட்டிருக்காங்க. அடுத்து, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாய் கத்தும். இதுதான் பார்த்தீங்கன்னா மரபு வழுன்னு சொல்கிறாங்க. நாய் வந்து குரைக்கும்னு வரும், இங்கே வந்து நாய் கத்துன்னு போட்டிருக்காங்க. இங்கே பொருந்தாத ஒன்றை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மற்ற மூன்றும் சரி. ஸோ இது வந்து மரபு வழு, நாய் குரைக்கும் என்பது தான் சரியான ஆன்சர். ஆறாவது, பிழையான தொடரை கண்டறிக. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். இரட்டை கிளவியில் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது. சலசல பல பல, இதுதான் இரட்டை கிளவி. இது பிரிச்சோம்னா ச ல ச ல அப்படி தான் வரும், ப ல பாலா வரும். ஸோ இங்கே வந்து வல்லினம் சலச் இச் என்பது ஸோ இது மாதிரி எழுத்துக்கள் வராது. அதனால் பிழையான தொடர் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். செக்குனா அதற்கான தமிழ் வார்த்தை காசோலை. பைல் என்பது கோப்பு. விசா என்பது நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் என்பது கடவுச்சீட்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எட்டாவது கொஸ்டின், அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொருட்பெயர். பொன்னன் என்பது, பொன் என்பது ஒரு பொருள். ஸோ அவன் பேர் வந்து பொன்னன் வந்திருந்தால் பொன் என்பதற்கு ஆகு பெயராக வந்துள்ளதுனா இது வந்து பொருட்பெயர். ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்துவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை. அடுத்து கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தைத்த சட்டை. தைத்த என்பது ஆ என்ற ஈற்றெழுத்தில் முடிஞ்சிருக்கு, அதனால் இது ஒரு பெயர் அச்ச தொடர். குழல் கேட்டு மகிழ்ந்தான். குழல் என்பது ஒரு கருவி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கருவியாகு பெயர். 12வது கொஸ்டின், பருப்பு உள்ளதா என வணிகனிடம் வினவும் வினா வகை. நாம் வந்து ஒரு பொருளை வாங்கிறதுக்கோசம் போயிட்டு கடையிலே அல்லது பிறரிடமே கேட்கப்படுவது தான் பார்த்திங்கன்னா குழல் வினா, சாரி கவ்வல் வினா. 13வது, அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது. அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது நேரடி. அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது நேரடி.
அடுத்து தலையின் வகையறிக, காய்முன் நிறை வருவது. இது பார்த்தீங்கன்னா கலித்தொகை. 15வது கேள்வி, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன் மண்புலன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை பார்த்தீங்கன்னா திருக்குறளின் பெருமையை உணர்த்துவதற்காக பாடப்பட்டது தான் திருவள்ளுவ மாலை. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 53 பாடல்கள், 55 புலவர்களால், 55 பாடல்கள் 53 புலவர்களால் பாடப்பட்டது தான் திருவள்ளுவ மாலை. அடுத்து நீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவது எது? ஆராயாமை ஐயப்படுத்தல். இது வந்து திருக்குறளிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. 17வது கேள்வி, 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். மற்ற மூன்றும் பார்த்தீங்கன்னா 11 மேல்கணக்கு நூல்கள். கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. ஸோ கம்பராமாயணத்தின் உட்பிரிவு பார்த்தீங்கன்னா காண்டம் என்று அழைக்கப்படும். இங்கே வந்து காதைன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் தவறான ஒன்று இது. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? கம்பன் சொன்ன வண்ணங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 96. Option A correct. 20வது கொஸ்டின், ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். 21வது கொஸ்டின், பொறுத்துக. துஞ்சல்னா சோம்பல், தமிர்னா தனித்தவர், தாழ்னா முயற்சி, நோன்மைனா வலிமை. Answer B correct. 23 திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியவாச்சான் பிள்ளை. 24 பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்த்ததொருளும் உணர்வில்லா சிறுமையோன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறதுனா திருநாவுக்கரசர். Answer option D. 25வது கொஸ்டின், பொருளிலிருந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஒல்லை என்பது விரைவு, ஈறுனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன். 26வது கொஸ்டின், குருசு என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா சிலுவை. 27 கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் H.A. Krishnapillai. 28 பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்க மன்னர்.
29, பொருந்தாத இணையினை கண்டறிக. முக்கூடற் பள்ளு நாத கூத்தனார்னு சொல்லியிருக்காங்க. இது தவறானது. முக்கூடற் பல்லினுடைய ஆசிரியர் யார் என்பது தெரியாது. இந்த இணை வந்து தவறான இணை. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருக்குறள். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் ஆன்சர் திருக்குறள். 31, கடிகை முத்து புலவரின் மாணவர் யார்? ஆன்சர் உமறு புலவர். கடிகை முத்து புலவரின் மாணவர் உமறு புலவர். 32, பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்னா சுந்தர சுவாமிகள். சுந்தர சுவாமிகள் தான் சரியான விடை. 33, நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்று முழங்கியவர் யார்னா சுப்பிரமணிய பாரதியார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்று முழங்கியவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். 34, பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயணகவி. 35வது கேள்வி, மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Pattukkottai Kalyana Sundaram. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக வரக்கூடிய கேள்விகள் எல்லாம் பார்த்து வச்சுங்க. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். 37வது கொஸ்டின், முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெருநாரை. முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. 38வது கொஸ்டின், பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதிய நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா புஷ்பவல்லி. பம்பல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. அடுத்து ஆசிரியர்கள் அவர்களுடைய இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. கவிஞர்கள் அவர்களுடைய இயற்பெயர். பாரதியாருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். பாரதிதாசன் சுப்புரத்தினம். சுரதா அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். வாணிதாசன் என்கின்ற கவிஞருடைய இயற்பெயர் அரங்கசாமி அல்லது எத்திராசன்னு சொல்லுவாங்க. 39ற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. 40வது கேள்வி, மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மறைமலை அடிகள். இது ஒரு முக்கியமான கேள்வி, பார்த்து வச்சுங்க.
41, யார் காப்பார் என்று தமிழென்ன ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார்னா உ.வே. சாமிநாதர். யார் காப்பார் என்று தமிழென்ன ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உ.வே. சாமிநாதர். 42வது கேள்வி, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 43 நூல்கள். தேவநேய பாவாணர் படைத்த நூல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 43. அடுத்து பாருங்கள், ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர்? Answer option A Veeramamunivar. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். 44, தட்சிணமேரு என்று ராஜராஜனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? ஆன்சர் தஞ்சை பெரிய கோவில். தட்சிணமேரு என்று ராஜராஜனால் அழைக்கப்பட்ட கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தஞ்சை பெரிய கோவில். 45வது கேள்வி, தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள்? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. 46, தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா களர் நிலம். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் டி களர் நிலம். 47, பொறுத்துக. திணை கொடுத்து அதனுடைய இடத்தை பற்றி கேட்குறாங்க. குறிஞ்சி என்பது பார்த்திங்கன்னா தொண்டகம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த நிலத்திற்குரிய பறை. முல்லை என்பது பார்த்திங்கன்னா ஏறு கோட்பறை. மருதத்திற்குரிய பறை என்னன்னு பார்த்தீங்கன்னா மணமுழா. பாலை நிலத்திற்குரிய பறை என்னன்னு பார்த்தீங்கன்னா துடி. ஸோ இது வந்து நிலத்தின் கொடுத்துட்டு அதனுடைய பறை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். 48, பொழுது கொடுத்து அதற்கான மாதம் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கார்காலம் பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி. முன்பனிக்காலம் மார்கழி தை. முதுவேநீர் காலம் பார்த்தீங்கன்னா ஆனி ஆடி. குளிர்காலம் மார்கழி தை. 49வது கொஸ்டின், உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கரையான், எறும்பு.
கரையான் எறும்பு. 50வது கேள்வி, வேறில்லை இதை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேறு கூட்டல் இல்லை. வேறில்லை பிரித்தா எப்படி பொருள் தரும்னா வேறு கூட்டல் இல்லைன்னு பொருள் தரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 2018 நடந்த எக்ஸாமில் தமிழ் பகுதிக்கான 100 கேள்விகள் மொத்தம், அதில் 50 கேள்விக்கான ஆன்சர் வந்து பார்த்துருக்கோம். மீதமுள்ள 50 கேள்விக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அடுத்த வீடியோ வந்து செகண்ட் பார்ட்டு அப்லோட் பண்ணது உங்களுக்கு லிங்க்கு தரேன், அதை பார்த்துங்க. ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, TNPSC பொறுத்தவரையில் பழைய புக்கிலேருந்து 20 கொஸ்டின் மேலே கேட்டுகிட்டு இருக்காங்க. நாம் இந்த ப்ரீவியஸ் இயர் புக்ஸு படிக்கிறதை விட இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம்னா அந்த பழைய புக்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் ஆகிருக்கும். அதனால் PREVIOUS YEAR QUESTIONS பற்றி கண்டிப்பாக நல்லா ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.